சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டி ஓஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு கும்ப ராசி ஆகியவங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான பலனை கவனிப்போங்க. கும்பராசிக்கு கேட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு குதூகலமான மாதமாக வருது. என்னங்க கும்பத்துக்கு பதிலாக கூ குதூகலம் கூ ரெண்டும் ஒன்றா இருக்குன்னு அடிச்சு விட்றீங்களான்னு நினைக்காதீங்க. எதற்காக சொல்கிறேங்கிறத கவனிங்க. அதாவது லாபஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அதற்கு பதினோராம் இடம் அதுதான் லாபஸ்தானம்னு பேர். கும்பத்திற்கு பதினோராம் இடத்துல எல்லா கிரகத்தினுடைய சேர்க்கை உருவாகுது. இந்த லாபஸ்தானம் வலிமையாகுது. லாபஸ்தானங்கள் எப்பெல்லாம் வலிமையாகுதோ அப்போல்லாம் நம்மளுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகும், வெற்றிகள் கிடைக்கும், குதூகலமான சந்தோஷங்கள் ஏற்படும், பல எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். அதுக்கெல்லாம் பதினோராம் பாவம் வலிமையாக இருக்கணும். இப்போது கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அதற்கு இந்த ஏழாம் பாவம் பதினோராம் பாவத்தினுடைய தசாபுத்தி காலம், அதில் அது அதனுடைய உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் வென்ற நட்சத்திராதிபதி அதனுடைய தசாபுத்தி காலம். குழந்தை பாக்கியம் பிறக்கணும்னா அஞ்சு பதினொன்றுக்கான தசாபுத்தி அல்லது அவனுடைய உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திராதிபதியுடைய தசாபுத்தி காலம். அது மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னா நாலு பதினொன்று. இது மாதிரி எந்த விஷயத்துடனுடன் அந்த பதினொன்றாம் பாவம் சேரும். பதினொன்றாம் பாவம் சேராமல் நம்மளுடைய வெற்றி, நம்மளோட ஆசைகள் பூர்த்தி அடைவது, நம்மளுடைய இஷ்டபோகங்கள் சித்தியாவது இருக்காது. நல்லா கவனிங்க. பதினொன்றாம் பாவம் மிக மிக முக்கியம். எதுவாக இருந்தாலும் முக்கியம். சாதாரண ஒரு ரேஸில் வெற்றி பெறனாலும் முக்கியம், பெரிய தேர்தலில் வெற்றி பெறணுனாலும் பதினோராம் பாவம் முக்கியம். ரெண்டுக்குமே பதினொன்றாம் பாவம் மிக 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 அவசியங்க. அப்போது இந்த மாதம் இந்த பதினொன்றாம் பாவத்தில் அநேக கிரகங்கள் ஒன்றும் அப்படியே வந்து உட்காந்து குவிஞ்சு அவங்களுடைய சக்திகளை குவிச்சு உங்களுக்கு அப்படியே பலனை அப்படியே சார எசன்ஸாக கொடுக்குது. அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு கேட்கணுமா, அமோக வளர்ச்சிகள் உண்டு. எந்த மாதிரியான முதல்ல கவனிச்சிங்கன்னா சூரிய பகவான் கும்பராசிக்கு ஏழாம் அதிபதி பதினொன்றில் வரார். கலத்திரஸ்தானாதிபதி பதினொன்றில் வந்தால் வாழ்க்கை துணைவரால் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய சகோதர ஸ்தானாதிபதி, தைரிய ஸ்தானாதிபதி, உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போது ரெண்டு பாவம் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை செய்யுது. அடுத்தது சுக்கிர பகவான் உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். அதே சுக்கிர பகவான் தான் உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதி. அப்போது அவர் ரெண்டு பாவத்துக்கான வேலை செய்கிறார். கும்பராசிக்கு அடுத்தது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான், உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் பதினொன்று. ஏழு பாவத்திற்கு அடிப்படையாக கொண்ட முக்கிய கிரகங்கள் பதினொன்றில் சேருதுங்க. இப்போ கேட்கணுமா, இந்த மா இந்த மா டிசம்பர் மாதம் அமோக வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. கும்பராசிக்காரங்களை கொடிகட்டி பறக்க போகிறாங்க. பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கும் அந்த சனியினுடைய குருவினுடைய பார்வையிற்கு சனியினுடைய வீரியத்தை குறைக்குது. இந்த சொன்ன பாருங்க, பதினொன்றாம் பாவத்தில் இத்தனை ஏழு பாவத்துக்கு உண்டான அடிப்படை அதில் இருக்குன்னு. அந்த இடத்திற்கு குரு பகவான் லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதியினுடைய நேரடி பார்வையான ஏழாம் பார்வையும் கிடைக்குது. இதில் வந்து இன்னொரு முக்கியம் என்னன்னா, ஐந்தாம் இடத்திற்கு உடையவர் புத பகவான் அவர் ஏழாம் பாவத்தில், அதாவது பதினொன்றாம் பாவத்தில் பதினொன்றாம் அதிபதி குரு அவர் வந்து ஐந்தாம் இடத்துல. இந்த பரிவர்த்தனா யோகமும் கூடுதல் பலனை தருது. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு தொட்டது துவங்கும், அமோக வளர்ச்சிகள் உண்டு. கையில் வந்து பொருளாதாரங்கள் வளர்ச்சியாகும், பணங்காசுகளுடைய புழக்கம் அதிகரிக்கும், கடன் சுமைகள் வெகுவாக குறையும். அது மாதிரி பல நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல விஷயத்தில் முதலீடு செய்வது, ஜீவனஸ்தானம் வலிமையாகுது, உயர் பதவிகள் கிடைக்குது போன்ற எண்ணற்ற நன்மைகள் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் முக்கியமாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகருக்கு சொந்தமான விநாயகர் சதுர்த்தி வருது. சங்கடகர சதுர்த்தியில் பழங்கள், தேன் இதை கொண்டு அவருக்கு படையல் செஞ்சு அல்லது பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுங்க. அவருக்கு பிடித்தமான பக்ஷணங்கள், போஜனங்கள், அவருக்கு உகந்தமான கொழுக்கட்டை போன்ற பல நல்ல விஷயங்களை படைச்சி வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.